மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதை மாதிரி ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஆசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஷவாசனா ஓய்வில் இருக்காங்க. இப்போ இதிலிருந்து போன பகுதியில் சர்வாங்காசனமும் அதோட வேரியேஷனும் பார்த்தோம். இந்த பகுதியில் ஹலாசனம் பார்க்க போகிறோம். ஹலாசனம் அப்படின்னா ஏற்கலப்பை ஆசனம். ஏர் உலகத்தில் வந்து அந்த ஏற்கலப்பை எப்படி இருக்குமோ அதை ஒற்ற நிலையில் உடல் பகுதியை வளைக்கிறதுனால இந்த ஆசனம் பேர் ஹலாசனம். மெதுவாக கால்களை ஒன்றா சேர்த்துக்கோங்க. கைகள் உடலை ஒட்டி வச்சுக்கோங்க. சர்வாங்காசன நிலையிலிருந்தும் வரலாம், அல்லது அப்படியே டைரக்டாகவும் கால்களை மேல் நோக்கி பின் நோக்கி தள்ளி ஹலாசனம் நிலைக்கு கொண்டு வரலாம். மெதுவாக கால்களை தரைக்கு கொண்டு வாங்க. கைகள் பின்னாடி தோள்பட்டை அளவில் கைகளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்த நிலையில் வைக்க. கால் விரல்கள்லாம் நல்லா தரையில் பதிஞ்சு இருக்கணும். இப்போ அப்படியே மெதுவாக கால்களை விரிங்க. கால் விரலை தரையில் வச்சு அழுத்தியே செய்யலாம், படுக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. மெதுவாக கால்களை ஒன்றா சேருங்க. இடுப்பில் கை கொடுத்து கூட நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம். மெதுவாக இப்போ இரண்டு கால்களையும் ஒன்றா சேர்ந்து வலது பக்கமாக நடந்து போங்க. அப்படியே கால்களை மடக்கி உங்களுடைய முழங்கால் பகுதியை காது கிட்ட கொண்டு வாங்க. Very good. மறுபடியும் அப்படியே கால்களை நீட்டி நடந்து வாங்க. அதே மாதிரி இடது பக்கம் அப்படியே கால்களை மெதுவாக மடக்குங்க. மறுபடியும் கால்களை நேராக கொண்டு வாங்க. கால்களை ஒரு அரை அடி மட்டும் விரிங்க. ஃபஸ்ட்டு பண்ண போகிறது சிவலிங்க ஆசனம். சிவலிங்கம் மாதிரி பார்க்கறதுக்கு உடல் அமைப்பு கொண்டு வரதுனால இந்த ஆசனம் பேர் சிவலிங்க ஆசனம். கால் முழங்கால்களை மடக்கி காதுக்கு பக்கத்தில் கொண்டு வாங்க. கால் விரல்கள் படுத்த நிலையில் இருக்கட்டும். கைகள் தரைக்கு கொண்டு வந்துருங்க.
வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை தசைகளும் இதில் வேலை பார்க்கும். கழுத்து பகுதியில் முழுமையான இரத்த ஓட்டம் கிடைக்கும். மூளைக்கு படக்கூடிய அத்தனை நரம்புகளும் சுறுசுறுப்படையும் இந்த ஆசனத்தில். மறுபடியும் ஹலாசனம் வந்துருங்க. மெதுவாக ஆசனத்துலேருந்து மெதுவாக ஹலாசன நிலையிலேருந்து இப்போ அடுத்த வேறு ஒரு ஆசனம் கர்ணபீடாசனம். அதாவது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய பேஸ் பீடமாக இருக்கக்கூடிய இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆசனம். கால்கள் ஒரு அரை அடியிலிருந்து ஒரு அடி வரைக்கும் காலை விரிக்கலாம். அப்படியே முழங்கால்களை தரையில் வைங்க. காதுக்கு பக்கத்தில் கால்கள் படுத்த நிலையில் இருக்கட்டும். கைகள் வந்து சங்கு முக முத்ராவில் வச்சுக்கோங்க. சங்குடைய முகம் மாதிரி இருக்கக்கூடிய முத்ரா. இதில் சுண்டு விரல் காதுலையும் பெருவிரல் நாடியிலையும் வச்சு இம் அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கிறதுல மூளைக்கு போகிற அத்தனை நரம்புகளும் சுறுசுறுப்படையும். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெகட்டிவான தாட்ஸ் வராது இந்த ஆசனங்கள் பண்ணத்தில். மெதுவாக மறுபடியும் ஹாலாசன நிலைக்கு வந்து மெதுவாக ஓய்வு நிலைக்கு வரலாம். ஷவாசனம். இதோடைய மாற்று ஆசனமும் மச்சாசனம் தான். நல்ல ஒரு அட்வான்ஸ்டான போர்ஷன் பார்த்தோம். இதெல்லாம் குழந்தைங்க பயிற்சி பண்ணாங்கன்னா உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மேம்படும்ன்றதை உணர்ந்து யோக கலையை குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். வருங்கால சந்ததி ஆரோக்கியமான சந்ததியாக வரணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.